இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் நாமக்கல், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி ஆகிய மாவட்ட விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. தற்போது நிலவும் தட்பவெட்ப சூழ்நிலையில் 3-லிருந்து 6 மாத வயதுடைய வாழையில் பாக்டீரியா இலை அறிகுறிகள் காணப்படுகின்றன. மரத்தின் அடிப்பகுதியில் உள்ள இலைகளின் ஓரத்தில் கருகி காய்ந்து இலைகள் மஞ்சளாகி மற்றும் வளர்ச்சி குன்றி காணப்படும். இதனை கட்டுப்படுத்தும் முறைகள்: இலைவழி தெளிப்பானாக ஊடுருவி பாயக்கூடிய பூஞ்சான கொல்லியான கார்பன்டசிம் அல்லது மெட்டலாக்சில் மற்றும் மேன்கோசெப் கலந்த பூஞ்சான கொல்லியை அல்லது கார்பன்டசிம் மற்றும் மேன்கோசெப் கலந்த பூஞ்சான கொல்லியை 1 லிட்டர் தண்ணீருக்கு 2 கிராம் என்ற அளவில் கலந்து தெளிக்கவும். இதனைத் தொடர்ந்து எதிர் உயிர் பாக்டீரியா கொல்லியான பேசில்லஸ் சப்டிலிஸ் 2.5 கிராம் மற்றும் ட்ரைகோடெர்மா விரிடி 2.5 கிராம் கலந்து 15 நாட்கள் இடைவெளியில் 2 முறை தெளிக்கவும். தற்போது மண்ணின் ஈரப்பதத்தை பொறுத்து வைகாசி பட்டத்தில் நிலக்கடலை விதைப்பு மேற்கொள்ளப்படுகிறது. ஆகையால் விவசாயிகள் நிலக்கடலை இளம்பயிரில் வரும் கழுத்து அழுகல் நோயை கட்டுப்படுத்த 1 கிலோ விதைக்கு ட்ரைகோடெர்மா விரிடி என்ற உயிர் பூஞ்சான கொல்லியுடன் 4 கிராம் என்ற அளவில் விதை நேர்த்தி செய்து விதைக்க வேண்டும். மேலும் விதைத்தவுடன் மண்ணின் மேற்பரப்பில் ட்ரைகோடெர்மா விரிடி 1 கிலோ மற்றும் 10 கிலோ மக்கிய சாணத்துடன் கலந்து தூவ வேண்டும். மல்லிகையில் மகசூலை ஊக்குவிக்க இலைவழி தெளிப்பாக 3% பஞ்சகாவிய கரைசல் மற்றும் லிட்டருக்கு 0.4% ஹியூமிக் அமில கரைசலை 1 மாத கால இடைவெளியில் தெளிப்பு செய்ய வேண்டும். ஆட்டுக்கொல்லி நோய் ஒரு முக்கிய நச்சுயிரி நோயாகும். இந்நச்சுயிரி ஆடுகளில் கடுமையான தொற்று நோயை ஏற்படுத்துகின்றது.